வணக்கம். பேதமில்லா வாழ்வை தமிழர்களிடையே ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே தொடங்கப்பட்ட இயக்கம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம். அதனை செவ்வனை செய்து வரும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் துறை சார்ந்த செயல்பாடுகளை விவரிக்கும் நிகழ்ச்சிதான் இது, Kalathil Udhayanidhi.
வணக்கம், என் பேர் கிருஷ்ணபாரதி. கடலூர் மாவட்டம் சிதம்பரம், அங்கே இளநாங்கூர் ஒரு கிராமத்துலேருந்து வரேன். அப்பா பேர் நடராஜன், அம்மா பேர் செல்வி. என் கூட ஒரு தங்கச்சி பேர் கஸ்தூரி. அப்பா சாதாரண டிரைவர் தான், ஆக்டிங் டிரைவர். அம்மா ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்காங்க. எங்கள் அப்பா வேலை செஞ்ச இடத்துல அவர் பையன் ஸ்போர்ட்ஸ் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் மூலயமா எனக்கு எஸ்டேட்டின்னு ஒரு ஹாஸ்டல் இருக்குது அப்படின்னு தெரியும். அதனால் மொத மொதல் எஸ்டேட்டிக்கு நான் செலெக்ஷன் போட்டு போகிறேன். நான் ஒரு செவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப ஹாஸ்டல் செலெக்ஷன் என்னை போட சொன்னாங்க எஸ்டேட்டியில். நான் மொதல் மொதல் டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷன் போய் அட்டன் பண்ணுறேன். நாமக்கல்லில் டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷன் அட்டன் பண்ணிட்டு பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஸ்டேட் செலெக்ஷன் தஞ்சாவூரில் நடக்குது. தஞ்சாவூர்லேயும் ஸ்டேட் செலெக்ஷன் போய் அட்டன் பண்ணி அங்கேயும் எனக்கு செலெக்ஷன் கிடச்சி எனக்கு சென்னையில் கவுன்சிலிங் கூப்பிட்டாங்க. சென்னையில் கவுன்சிலிங் கூப்பிட்டு உனக்கு எந்த ஹாஸ்டல் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ வந்து மென்ஸ் ஹாஸ்டல் ரெண்டு தான் இருந்துச்சு, ஒன்று தஞ்சாவூர், இன்னொன்று அரியலூர். அப்போ வந்து எனக்கு தஞ்சாவூர் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கினோம். அப்போ எனக்கு தஞ்சாவூர் மொதல் மொதல் நான் ஏழாவதில் கேம் ஸ்டார்ட் பண்ணுறேன். எனக்கு அது வரைக்குமே வெயிட் லிஃப்டிங்கிற கேம் என்னென்னு எனக்கு தெரியாது. எங்கள் அப்போ தான் மொதல் மொதல் செந்தில் சார் தஞ்சாவூரில் கோச்சாக இருக்கார். அவர்கிட்ட தான் நான் மொதல் மொதல் ஆரம்பிக்கிறேன். ஏழாவதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு கேமே சுத்தமாக தெரியாது. மொதல் மொதல் டெக்னிக்ஸ், ஸ்ட்ரென்த் அண்ட் ஃபிட்னஸ் எல்லாமே நான் வந்து அங்கே தான் மொதல் மொதல் ஆரம்பிக்கிறேன். எனக்கு பாரே பிடிக்க தெரியாது. மொதல் மொதல் அங்கே போய் பாரை பிடிச்சி கற்றுக்கிட்டேன். வெயிட் லிஃப்டிங்கிறது நான் செவன்த்தில் தான் கற்றுக்கிட்டேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்தேன். மொதல் மொதல் மந்த்லி மீட்டுன்னு மாதம் மாதம் நடக்கும் எஸ்டேட்டியில். அந்த காம்படிஷன் தான் மொதல் மொதல் என்னோடய ஃபஸ்ட்டு காம்படிஷன். அப்போ ஒன்றும் எனக்கு கேம் பற்றி தெரில. மூணு மூணு கால் பண்ணணும் அப்படின்னு தான் என்கிட்ட மொதல் மொதல் சொன்னாங்க. முப்பத்தஞ்சு ஸ்நாச்சும் நான் ஐம்பது க்ளீன் ஜர்க்கும் அப்போ பண்ணேன்.
நான் மூணாவது மெடல் தான் வந்தேன். என் கூட நிறைய பேர் அப்போ ஹாஸ்டலில் இருந்த பசங்கள்லாம் பண்ணாங்க. அவங்க ஃபஸ்ட்டு செகண்ட் வந்தாங்க, நான் மூணாவது மெடல் வந்தேன். அதுக்கப்புறம் நான் ஒரு டென்த்து வரைக்குமே பெருசாக என்னால் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல. ஸ்டேட்லாம் பண்ணேன், இருந்தாலும் என்னால் யூத்தில் மெடல் பண்ண முடியல. கேம் என்ன பண்ணுறேன்னு தெரில, அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலை. யூத்து ஸ்டேட்டு கோயில்பட்டியில் நடக்குது, அங்கே தான் மொத மொத நான் மெடல் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் ஹெச்எஃப்ஏ ஸ்டேட்டும் பண்ணுறேன், அதுலேயும் நான் மெடல் பண்ணுறேன். தொடர்ந்து ரெண்டு மெடல் பண்ணேன் ஸ்டேட்டில். அதுக்கப்புறம் எனக்கு அது ரெண்டுத்துக்குமே அப்போ வந்து என்னால் நேஷனல்ஸ் போக முடியல. அந்த வருஷம் காம்படிஷன் இஷ்யூன்றதால நேஷனல்ஸ் போக முடியல. அப்புறம் எனக்கு வந்து கேலோ இண்டியா யூத் கேம்ஸ் அதில் வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. அதில் போய் நான் பண்ணேன். என்னால் சரியான பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல. அந்த வருஷம் எனக்கு டுவெல்த்துன்றதால பப்ளிக் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதனால் நான் படிச்சுட்டு இருந்ததால் சரியாக ட்ரைனிங் பண்ணாமல் நான் அதில் சிக்ஸ்த்து ப்ளேஸ் தான் வந்தேன். தொண்ணூத்தஞ்சு ஸ்நாச்சும் இருபத்தஞ்சி க்ளீன் அண்ட் ஜர்க்கும் பண்ணி சிக்ஸ்த்து ப்ளேஸ் தான் வந்தேன். என்னால் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கொரோனா, வீட்டுக்கு போயிட்டேன். என்ன பண்ணுறேன்னு தெரில. ஏன்னா எங்கள் ஊரில் ட்ரைனிங் பண்ணுறதுக்கு ஜிம்மும் இல்லை, இதுமாரி ஃபெசிலிட்டியும் இல்லை. நான் வந்து கேம் பண்ணணுன்னா தஞ்சாவூர் வந்து தான் பண்ணணும், வேறு எங்கேயும் போய் என்னால் பண்ண முடியாது. வீட்டில் இருந்தேன், என்ன பண்ணுறேன்னே தெரில. சரி அப்பா அம்மாவுக்கு சப்போர்ட்டாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூரில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன் பனியன் கம்பெனியில். நான் சாய் செலெக்ஷன் போ அட்டன் பண்ணியிருந்தேன். எனக்கு அங்கேருந்து ஃபோன் பண்ணாங்க. அங்கே உள்ள கோச் கபீர் சார் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி உனக்கு இதுமாரி சாயில் செலெக்ஷன் கிடச்சிருக்கு, வா வந்து பண்ணு அப்படின்னாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்தமாரி நான் ட்ரைனிங்கும் பண்ணல, கேமே விட்டுட்டேன், மறுபடியும் வந்து என்னால் பண்ண முடியுமான்னு தெரில, என்னால் செலவு பண்ண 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 முடியுமான்னு தெரில அப்படின்னு சொன்னேன். நீ கவலைப்படாத வா அப்படின்னாங்க. எனக்கு அப்போ வரைக்குமே நம்பிக்கை இல்லை. மறுபடியும் எனக்கு வந்து எங்கள் செந்தில் சார், மனோஜ் பிரபாகர், அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஃபோன் அடித்து நீ வாடா, நாங்கள் இருக்கோம், நீ பண்ணு, பார்த்துக்கலாம் எதாக இருந்தாலும் அப்படின்னாங்க. சரி இப்படி சொல்கிறாங்களே அப்படின்ட்டு வீட்டில் பேசினேன். வீட்லேயும் சரி போய் பண்ணு, இத்தனை வருஷம்தான் பண்ணலை, பண்ணு, ஏதாச்சும் ஒரு வேலை வாங்கு அப்படின்னு சொல்லி அவங்களும் போயிட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சி விட்டாங்க. சரி உன் விருப்பம் எதுவோ அதை போய் பண்ணு, உனக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதே போய் பண்ணு அப்படின்னு சொல்லி வீட்டில் அம்மா சப்போர்ட் பண்ணாங்க. சரின்ட்டு மறுபடியும் போய் சாயில், மயிலாடுதுறை சாயில் முத முத மறுபடியும் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணுறேன். என் கூட ட்ரைனிங் பண்ண தஞ்சாவூர்லேருந்து இருந்த பசங்களாம் அப்போ நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தானு. எல்லோரும் ஸ்டேட்டில் மெடல் அடிக்கிற அளவுக்கு, நேஷனல்ஸ் போய் மெடல் அடிக்கிற அளவுக்கு எல்லாம் நல்லா பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் மறுபடியும் முதல்லேருந்து ஆரம்பிக்கிறேன். என்ன பண்ணனே தெரில. யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். மறுபடியும் போயிடலாமா வீட்டுக்கே, நம்ம எப்போ மறுபடியும் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ண அப்படின்னு.
மறுபடியும் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒரு மூணு மாதம் வெறும் கிரவுண்ட் ஒர்க் அவுட் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு வேறு ட்ரைனிங்கே தரல. கபீர் சாருன்றவர் எனக்கு அந்த ட்ரைனிங் மட்டும் தான் கொடுத்து ஃபிட்னஸ் மட்டும் தான் ஸ்டார்ட் பண்ணார். மூணு மாதம் அது மாதிரி திடீர்னு பார்த்தா கரூர் ஸ்டேட் வந்துருச்சு. என்ன பண்ணனே தெரில. என்னைய ஸ்டேட் பண்ணி ஆகணுன்றாங்க. அந்த ஸ்டேட் நான் பண்ணுறேன். என்னோட சின்ன சின்ன பசங்களாம் என்னோட கூட பண்ணி மெடல் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து நிறைய பேர் வந்து நீ இன்னும் கேம் தான் பண்ணிகிட்ருக்கியா, இதெல்லாம் தேவையில்லாத வேலை, வீட்டுக்கு போ, படித்து கிடிச்சு ஏதாச்சும் வேலை வாங்குற வழியை பாரு, வெயிட் லிஃப்டிங் பண்ணுறதெல்லாம் கஷ்டம் அப்படின்னாங்க. அடுத்த வருஷம் ஸ்டேட்டுக்கு ரெடி ஆகணும் அப்படின்ட்டு டார்கெட் பண்ணிட்டேன். ஒரு வருஷம் ஃபுல்லாக நான் எதை பற்றியுமே யோசிக்கலை, ஃபுல்லாக ட்ரைனிங் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கேன். எல்லோரும் ரெஸ்ட் எடுப்பாங்க, நான் ரெஸ்ட்டே எடுக்கலை. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் ரெஸ்ட் எடுப்பேன். எல்லா நாளும் ட்ரைனிங் பண்ணேன், ஃபுல் ட்ரைனிங் பண்ணேன். தூக்கம் கூட நிம்மதியாக தூங்கலை. நைட்டில் தூக்கம் வராது, எதையாச்சும் யோசிச்சுட்டே படுத்திருப்பேன், என்ன பண்ண போகிறோம் அடுத்து அப்படின்ட்டு. அதேமாரி நான் கோயில்பேட்டில் ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்கப்ப S D A T selection மறுபடியும் வருது சென்னை எக்ஸலன்ஸ்லேருந்து. அப்போ வந்து இங்கே மனோஜ் பிரபாகர் தான் கோச்சு. நீ ட்ரையல்ஸ் அட்ட ஹாஸ்டல் செலெக்ஷன் வந்துருச்சு, நீ ட்ரையல்ஸ் அட்டன் பண்ணு அப்படின்றாரு. நான் வந்து அட்டன் பண்ணுறேன். என்னால் அப்போ வந்து சரியாக பண்ண முடில. ஏன்னா நான் அங்கே ஒழுங்காகவே ட்ரைனிங் பண்ணல. எனக்கு வேலைக்கு போகிறதா, சாப்பிட்றதா, ட்ரைனிங் பண்ணுறதா என்னன்னே தெரில. இங்கே ஹாஸ்டல் செலெக்ஷன் வந்தப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அட்டன் பண்ணுறேன். நூற்றி இருபது ஸ்நாச் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நூற்றி இருபது ஸ்நாச்சும் நூற்றி ஐம்பத்தஞ்சு கிளேஞ்சருக்கு தான் பண்ணுறேன். எனக்கு வந்து மசில் கிராம்ப் ஆகிடுச்சு. செலெக்ஷன் அட்டன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா எல்லா கோச்சஸும் வந்திருக்காங்க. ஏன்னா செலெக்ஷன்றப்ப ரொம்ப கரெக்டாக தான் நடத்துவாங்க. நம்ம சரியாக பண்ணலன்னா கிடைக்காது. இருந்தாலும் மறுபடியும் ரெக்கவரிலாம் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் அந்த செலெக்ஷன் ஃபுல்லாக அட்டன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்டல் செலெக்ஷன் கிடச்சிருச்சு எனக்கு. ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் ஜூன் ஜூலையில் வந்து நான் ஹாஸ்டல் ஜாயின் பண்ணுறேன். வரப்போ பார்த்தா இந்த இடமே மாறி இருந்துச்சு. புதுசாக ஏசிலாம் போட்டிருந்தாங்க. இன்டர்நேஷ்னல் செட்டில் செட்டிலாக இங்கே இருந்துச்சு, எடிக்கோ செட்டு. நான் காம்படிஷனில் மட்டுமே பண்ணக்கூடிய செட்டு வந்து சென்னை எக்ஸலன்ஸில் ட்ரைனிங் செட்டாக இப்போ இருந்துச்சு. எனக்கு அதெல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு. ஹாஸ்டலில் நல்ல வசதி, எனக்காக நிறையா சப்போர்ட் பண்ணாங்க எல்லோரும். இங்கே வந்து அதுக்கப்புறம் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணேன். மறுபடியும் வந்தப்போ நான் வந்து எங்கள் கோச்சிட்ட சொல்கிறேன், அண்ணன் இதுமாரி நான் ஆல் இண்டியாவில் மட்டும் மெடல் அடித்தா போதுண்ணே, அதுக்கப்புறம் நான் எப்படியோ சர்வே பண்ணிடுவேன் அப்படின்னு. இன்டர் ஸ்டேட்டில் வந்து நான் சில்வர் மெடல் வந்து அடிக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வந்து இந்த மெடல் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மெடல் நான் அடிப்பேன் அப்படின்றத நான் எதிர்பார்க்கவே இல்லை. சீனியர் நேஷனல்ஸ்ன்றது பெரிய ஒரு காம்படிஷன். மேக்ஸிமம் அதில் எல்லாம் இந்த அப்பாயின்மெண்ட் பிளேயர்ஸ் தான் மெடல் அடிப்பாங்க.
அந்த இடத்துல நான் வந்து போய் நிற்பேன், அந்த ஸ்டேஜில் போய் நான் ஏறி பண்ணி நிப் மெடல் அடிப்பேன் அப்படின்றது நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. மொத மொதல் நான் மெடல் அடித்தோன்னே ரொம்ப சந்தோஷம். நான் மொத மொதல் எங்கள் கோச்சுக்கு தான் ஃபோன் அடித்தேன். இதுமாரி நான் மெடல் அடிச்சிட்டேனே, நீங்கள் சொன்ன மாரியே நான் மெடல் அடிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லி அடுத்து எங்கள் அப்பா அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் ஊர் ஃபுல்லாக சொல்லியிருந்தாங்க, இதுமாரி என் பையன் மெடல் அடிச்சிருக்கான் அப்படின்ட்டு ஊர் ஃபுல்லாக போய் சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து நேஷ்னல்ஸ் கேம்ஸ் உத்தரகாண்டில் நடக்க நடந்துச்சு. நேஷ்னல் கேம்ஸ் கொடுத்துருந்தாங்க. நான் இங்கே நல்ல ட்ரைனிங் பண்ணிட்டு நல்ல ஏசி நல்ல கூலிங்கான கிளைமேட்டுக்கு ஏற்ற மாரி வச்சு நல்ல ட்ரைனிங் பண்ணிட்டு உத்தரகாண்ட் நேஷ்னல்ஸ் போகிறேன். நல்லா தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணணுன்னு போகிறேன். நூற்றி நாற்பது ஸ்நாச்சும் நூற்றி எழுபத்தி மூணு க்ளீன் அண்ட் ஜர்க்கும் பண்ணுறேன். நூற்றி எழுபத்தி ஏழு நான் பண்ணால் அங்கே வந்து பிரான்ஸ் மெடல் ஆகிறேன். நான் ரெண்டு தடவையுமே க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி ஜர்க்கு விட்டேன். அதில் வந்து என் மெடல் வந்து போயிடுச்சு. நான் வந்து அப்போ வந்து ஃபோர்த்து பிளேஸ் ஃபிஃப்த்து பிளேஸ் ஆகிட்டேன். என் கூட பண்ணவங்க எல்லாருமே அப்பாயின்மெண்ட் பிளேயருன்றதால கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருந்தது. ஏன்னா என்னால் பெருசாக இன்னும் கொஞ்சம் நல்லா செலவு பண்ணி ப்ரோட்டீன்ஸ் அதுமாரி நிறைய எழு எடுத்து சரியாக ட்ரைனிங் பண்ண முடியல. ஆனால் ஹாஸ்டலில் இருந்த சாப்பாடு எனக்கு நல்லா இருந்ததால் நல்லா ஏழு நாளும் கறி, மீன், முட்டை, நல்ல டயட், அதை வச்சு நான் ஆனால் நிறைய நல்ல ட்ரைனிங் பண்ணேன். நான் காம்படிஷன் போகிறப்பெல்லாம் நல்லா மோட்டிவேஷன் பண்ணி அனுப்பிச்சி விட்டாங்க. நீ நல்லா பண்ணு, மெடல் அடிப்ப, நல்லா பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி மெடல் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. அதேமாதிரி நல்லா போய் பண்ணேன். சீனியர் நேஷனல்ஸில் கோல்டு அடிக்கணும் அப்படின்றது தான் என்னோடய டார்கெட்டு. இந்த வருஷம் கோல்டு அடிப்பேன். அதேமாரி இந்தியா லெவலில் ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் காம்படிஷன் ஸ்டேஜ் ஏறணும். ஒரு காமன்வெல்த் கேம்ஸ், ஒரு வந்து ஏஷியன் கேம்ஸ், அதுமாரி க நல்ல ஒரு ஸ்டேஜ் ஏறி பர்ஃபார்மன்ஸ் பண்ணணுன்றது என் ஆசை. இந்தியன் டிஷர்ட் போடணும் அப்படின்றது ஒரு கனவு. கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவேன். இந்த ஹாஸ்டல் கிடச்சதால எனக்கு வந்து எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில் ஃப்ரீயாக வந்து சீட்டு கிடச்சிது. எனக்கு வந்து அதில் ஃப்ரீயாக இப்போ படிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு கிடச்சிருக்கு. இந்த எஸ்டேட்டில் வாய்ப்பு கொடுத்த டெப்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி.